ட்ரிபிள் சிக்ஸ் டெவில் டேன்னு சொல்றாங்க. ஆனா நீங்க என்னமோ அந்த மந்திரத்தை சொல்லு, இந்த மந்திரத்தை சொல்லு, அதை எழுதுன்னு சொல்றீங்களே குருஜின்னு ஒரு அன்பர் கேட்டிருந்தார். எஸ், டெவில் டே தான். டெவிலுக்கான டேவாக இருந்தாலும் எப்ப அசுர சக்திகள் பெரிதாகுதோ அப்பத்தான் தெய்வீக ஆற்றல்கள் அதிகரிக்கும். அதனால நம்மளோட எச்சர்களின் ராஜாவான குபேரரை நீங்க இந்த நாள்ல கண்டிப்பாக வழிபாடுல செய்யணும். ஏகாதசி வெள்ளிக்கிழமை divine triple six angel day. இன்றைய தினத்துல ஏதோ ஒரு விஷயத்தை அடையணும்னு நினைச்சிட்டு நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை அறுபத்தி ஆறு முறை எழுதி அறுபத்தி ஆறு முறை சொல்லி பாருங்க. உண்மையா நேர்மையா சம்பாரிச்சு கொண்டு வரணும்ட்டு. ஓம் ரிங் வசி வசி, இதுதான் அகத்திய பெருமான் கொடுத்த மந்திரவாள் மந்திரம். பயன்படுத்தி பாருங்கள், நிச்சயமா மாற்றங்கள் கிடைக்கும். வரும் வைகாசி விசாகத்தை முன்னிட்டு நம்மளோட குபேர பீடத்துல சிறப்பு வேல் தந்திரா பூஜையும் சத்யநாராயண பூஜையும் நடக்குது. பூஜையில கலந்து கொள்றவங்களுக்கு ஒரு சூட்சமமான முருகனின் தெய்வீக மேடையை பிரசாதமா உங்களுக்கு அனுப்ப இருக்கின்றோம். விவரங்களுக்கு தொடர்பு கொள்.